சிட்ரஸ் குடும்பத்திலே அதிகப்படியான பயன்பாடில் இருக்கிறது எலுமிச்சை தான். தாய்ப்பத்தி ரகம் ரொம்ப ஹை ஈல்டிங் வெரைட்டி. சடசடையாக பிடிக்கும் சொல்லுவாங்களா, அது மாதிரி பயங்கரமாக காய்க்கும். ரொம்ப ஷைனிங்காக இருக்கும் பழம், நல்ல ஷேப்பில் இருக்கும், நல்ல விலை போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். இன்னைய தேதிக்கு நல்ல டிமாண்ட் உள்ள ஒரு பொருள். வறட்சி தாங்கி வளரும். பெருசாக மெயின்டைன் பண்ண தேவை நம்ம எலுமிச்சை பொறுத்த குறைவான நீரில் நல்லா வளரக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 4 லட்சத்துலேருந்து அதிகபட்சம் ஒரு 8 லட்ச ரூபா, நல்ல சீசனில் 10 லட்சம் கூட சம்பாதிக்கலாம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்குண்ணா.
அண்ணா, நம்ம தொடர்ந்து நம்முடைய பதிவில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்முடைய நர்சரியில பல விதமான புது புது வகையான பழச்செடிகள் வந்து நீங்கள் வச்சிருக்கீங்க, விற்பனையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
அதை தாண்டி panruti பலா வந்து அந்த திருவிழா அப்படின்ற மாதிரி ஒரு திருவிழா வந்து முன்னெடுத்து நடத்துறீங்க.
கண்டிப்பாண்ணா.
ஸோ இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்காக உங்களுடைய அறிமுகம், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம நர்சரி வந்து எங்கே அமைஞ்சிக்கிட்டு இருக்கு, இங்கே எங்கே என்னென்ன வகையான செடிகள் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க.
விவசாய ஆர்வலர் நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் வந்து உள்ளத்தனி ஒரு கோபிகிருஷ்ணன். நம்ம வந்து எங்கே இருக்குன்னா panruti யில் இருக்கும். சென்னை டு கும்பகோணம் ஹைவேஸில் panruti க்கு அருகாமையில் ஒரு 4 கிலோமீட்டர் பக்கத்தில் ராசாபாளையம்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் இருக்கும். நம்ம நர்சரி இங்கே ஹைவேலே அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம ஒரு கடந்த ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலே நம்ம இயற்கை விவசாயிகளோட பயணிச்சுட்டு இருக்கோம். இயற்கை விவசாயிகள் தேவையான ஆலோசனை வழங்குறது, அவங்களுக்கு இடுபொருள் வழங்குறது, ஃபார்ம் டிசைனிங் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட தென்னிந்தியா முழுக்க நம்ம பயணிச்சிருக்கோம். உங்களுக்கு ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, புதுவை அப்படி பயணிச்சுட்ருக்கோம். ஸோ நமக்கு தெரிஞ்ச எளிய தொழில்நுட்பங்களை விவசாயிகள் சொல்கிறோம். நம்மளோட தொழில்நுட்பங்கள்லாம் விவசாயியோட அனுபவம் வாய்ந்த விவசாயிகிட்ட தெரிஞ்சுக்கிட்டு அனுபவம் குறைவான விவசாயிகள் நம்ம அதை ஷேர் பண்ணுறோம். வேறு ஒன்றும் நம்ம பெருசாக பண்ணிட்டு இல்லை. இதுதான் நம்மளுடைய இன்ட்ரொடக்ஷன். நம்மக்கிட்ட இயற்கை இடுபொருள் நம்ம விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சமீப காலமாக நம்ம நர்சரி, ஒரு பர்ஃபெக்டான நர்சரி, கொஞ்சம் நம்ம விவசாயிகளுக்கு எதை கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்ற நோக்கத்தில் ஒரு நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதை நர்சரி சம்மந்தமான வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ஆனால் இப்போ உங்களுக்கு முன்னாடி வந்து எலுமிச்சை செடிகள் வந்து ஒரு 3 செடி எடுத்து வச்சிருக்கீங்க.
ம் ஆமாண்ணே.
எனக்கு வந்து இது மூணுமே ஒரே வெரைட்டியா இல்லை தனித்தனி வெரைட்டியான்னு முதற்கொண்டு எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது.
ம்
என்ன மாதிரி தான் பார்க்குறவங்களும் வந்து இந்த செடியை பற்றி, எலுமிச்சை செடியை பற்றி அவ்வளோ தகவல் தெரியாதவங்க இருப்பாங்க.
ம்
ஸோ அவங்களுக்காக இப்போ 3 செடி எடுத்து வச்சிருக்கீங்க. அந்த 3 செடி வெவ்வேறு ரகமாக, எலுமிச்சம்பழத்தில் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது, அது விவசாயத்துக்கு எது பயன்படும், அதாவது கமர்ஷியல் விற்பனைக்காக எது பயன்படும், இல்லை வீட்டு தேவைக்காக எது இருக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லிடுங்க.
ம் ம் கண்டிப்பாண்ணா. இப்போ பொதுவாக வந்து எலுமிச்சை வந்து நம்ம பகுதிக்கான ஒரு பழம். சிட்ரஸ் குடும்பத்திலே அதிகப்படியான பயன்பாடில் இருக்கிறது எலுமிச்சை தான். ஓகேங்களா. நம்ம உணவுக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்கு, அப்புறம் வந்து நம்ம பூஜைக்கு அப்படின்னு பல்வேறு வகையில் நம்ம எலுமிச்சையை பயன்படுத்திட்டு இருக்கோம். ஊறுகாயை பயன்படுத்துகிறோம், ஜூஸுக்கு பயன்படுத்துகிறோம். அது வந்து ஆண்டு முழுக்க ஒரு சீசன் உள்ள ஒரு பொருள். எப்படி வாழைப்பழம் எப்படி ஆண்டு முழுக்க நமக்கு எப்படி மேக்ஸிமம் கன்சியூம் இருக்கும், அந்த மாதிரி எலுமிச்சையை நம்ம ஆண்டு முழுக்க நம்ம கன்சியூம் பண்ணிட்டே இருக்கோம். நல்ல விலை போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். இன்னைய தேதிக்கு நல்ல டிமாண்ட் உள்ள ஒரு பொருள். வறட்சி தாங்கி வளரும். பெருசாக மெயின்டைன் பண்ண தேவையில்ல. நம்ம எலுமிச்சையை பொறுத்த குறைவான நீரில் நல்லா வளரக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். சமீபத்தில் கூட நம்ம புளியங்குடி எலுமிச்சைக்கு ஜிஐ டேக், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரபிக்கல் ஐடென்டிஃபிகேஷன் சொல்லக்கூடிய புவிசார் குறியீடு கிடச்சிது. அது ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ஊர் எலுமிச்சை தான் வந்து கல்ஃபுக்கு, சிங்கப்பூர், மலேசியாவுக்குன்னு பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. நல்ல ஒரு சுவை மனம் கொண்ட எலுமிச்சை நம்ம தமிழகத்தை சார்ந்த எலுமிச்சை. அது உலகம் முழுக்க நபர்கள் கேட்குறாங்க. இந்த எலுமிச்சை நிறைய வேல்யூ அடிஷன், எலுமிச்சை ட்ரை பண்ணி எலுமிச்சை காயாக அனுப்புகிறாங்க. பொதுவாக கல்ஃப் மக்கள்லாம் வந்து எலுமிச்சை காயை சமையல் அதிகம் பயன்படுத்துகிறாங்க. ஜூஸை தனியாக எடுத்து அனுப்புகிறாங்க. அந்த எலுமிச்சையோட தோலில் கூட நிறையா டிஷ்வாஷ், அதாவது நம்ம பாத்திரம் தொழக்கூடிய ப்ராடக்ட்லாம் நிறையா பண்ணிட்டுருக்காங்க. எலுமிச்சை நிறைய வேல்யூ அடிஷன் ப்ராடக்ட் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ நாம விவசாய தேவைக்கான ஒரு 3 ரகங்களை வச்சுருக்கோம். நிறைய ரகங்கள் எலுமிச்சை இருந்தால் இன்னைய தேதிக்கு விவசாயிகள் நல்லா அறியப்பட்ட கமர்ஷியல் நல்லா சக்ஸஸான ரகங்களை வச்சுருக்கோம். நம்ம முதல்ல பார்க்குற ரகம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாலாஜி ரகம்னு சொல்லுவாங்க. இது ஆந்திராவை சேர்ந்த ஒரு ரகம். இது வந்து விதைகளால் உற்பத்தி பண்ண செடி. இப்போ நிறைய முட்கள் இருக்கும் இந்த செடியில். நல்ல கிளைகள் வரும். ஒரு அடர்த்தியான ஒரு செடி இது பாலாஜி ரகம். ஓகேங்களா? இந்த ரகத்தோட சிறப்பு என்னென்னா நிறைய காய்க்கும், ஹை ஈல்டிங் வெரைட்டி. இது காய்க்க ஒரு 2-3 ஆண்டுகள் ஆகும். 3 ஆண்டுக்கு அப்புறம் தான் காய்க்க ஆரம்பிக்கும். விதைச்செடி ஆக்சுவலி நல்ல கலர் இருக்கும், கொஞ்சம் சாறு வரும். பட் உங்களுக்கு மார்க்கெட் லெமனை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் சாறு கம்மியாக இருக்கும். நிறைய பேர் இதெல்லாம் சொல்கிறதே இல்லை. நம்ம என்ன பொருள் விற்பனை பண்ணலாம், அதோட குணத்தை முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்லணும். அது எதை சூஸ் பண்ணுறது விவசாயியோட கையில் நம்ம விட்டணும். நிறைய நர்சரிக்காரங்கெல்லாம் சொல்கிறதே இல்லை. அது மாதிரி எந்த ரகத்தை கொடுக்கணும் சொல்லி தெளிவாக சொல்லி கொடுக்கணும். நிறைய பேர் உட்டு ரகங்கள் விவசாயி எதிர்பார்த்தா அவங்ககிட்ட விதை ரகம் பாலாஜி கொடுக்குறது, பாலாஜி ரகம் உட்டு ரகம்னு நிறைய விவசாயி நினச்சிட்டு இருக்காங்க. நிறைய விழிப்புணர்வு. நம்ம இந்த நர்சரி ஆரம்பித்த காரணம் என்ன, நிறைய விவசாயிகள் விழிப்புணர்வு இல்லை. நம்ம இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப நீங்கள் இதை ஆரம்பிச்சாங்கன்னு கேட்டதை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம ஒரு 8000க்கு மேற்பட்ட விவசாய பெருமக்கள் தொடர்பில் இருக்காங்க. ஸோ அப்போ இது வந்து பாலாஜி ரகம் வந்து சிறப்பான ரகம், வறட்சி தாங்கும். ஆனால் 3 ஆண்டுக்கு அப்புறம் தான் பலன் தர ஆரம்பிக்கும். விதை ரகம். ஓகேங்களா? அதை மைண்டில் வச்சுக்கணும். லாங் டேர்ம் காய்க்கும். நீங்கள் மற்ற ரகத்தை கம்பேர் பண்ணுறப்ப லாங் டைம் ஒரு 30 வருஷம் கூட காய்க்கக்கூடிய தன்மை பாலாஜி ரகத்திற்கு. ரீசன்னா ஆணிவேர் உள்ள ரகம். ஓகேங்களா? இது வந்து நம்ம பொதுவாக 3 லெமனுமே நம்ம சராசரி ஒரு 15லேருந்து ஒரு 18 அடி இடைவெளியில் வைக்கலாம். நீங்கள் உங்களுடைய மார்க்கெட்டை பொறுத்து இருக்குது அதோட ரேட். வருஷம் போல் ரேட் கிடைக்கும். நீங்கள் நல்ல கலரில் நல்ல சைஸில் பண்ணுறப்ப பெரிய சைஸில் எக்ஸ்போர்ட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. இல்லை உங்களுக்கு மகாராஷ்டிரா மார்க்கெட் போகும், பெங்களூர் மார்க்கெட் போகும், அப்புறம் கோயம்பேடு மார்க்கெட் போகும், இல்லை லோக்கல் மார்க்கெட். நீங்கள் உற்பத்தி பண்ணுற அளவை பொறுத்தும் உங்களுடைய பழத்தோட தன்மையை பொறுத்து அதோட மார்க்கெட் தீர்மானிக்கப்படுது. இல்லை புள்ளிக்காய் கூட நீங்கள் ஊறுகாய் கம்பெனிக்கு எடுத்துக்கோங்க. இல்லை எலுமிச்சையில் வேஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எல்லா காய்க்கும் டிமாண்ட் இருக்குது. ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 4 லட்சத்துலேருந்து அதிகபட்சம் ஒரு 8 லட்ச ரூபா நல்ல சீசனில் 10 லட்சம் கூட சம்பாதிக்கலாம். பட் அதுக்கான மெயின்டெனன்ஸும் மெனக்கெடுதலும் இருந்து நல்ல மார்க்கெட்டிங் நல்ல பையர் கிடச்சாங்கன்னா கண்டிப்பாக உண்டு.
அந்தளவு லாபம் உள்ள ஒரு பயிர். அதே மாதிரி நீங்கள் ஊடு பயிராக வைக்கிறதுக்கு எலுமிச்சை ரொம்ப தலை சிறந்த ஒரு பயிர். நீங்கள் தென்னையில் ஊடு பயிராக வைக்கலாம், வேறு ஏதாவது ஒரு பயிர்களை பண்ணி ஊடு பயிராக பண்ணலாம். ரொம்ப மெதுவாக வளரக்கூடிய ஒரு குறு வகை மரம்ன்றதால நிறைய இடத்த ஆக்குப்பை பண்ணாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்லோவாக வளரும். அப்போ நீங்கள் ஒரு ஏக்கரில் நீங்கள் ஒரு 15 அடிக்கு ஒன்று, ஒரு 18 அடிக்கு ஒன்று வச்சிங்கன்னா நல்லா சரியான இடைவெளி. ஏன்னா நல்ல காற்றோட்டமும் சூரிய ஒளியும் கிடைக்கிறப்ப தான் இதெல்லாம் நிறைய முழுமையாக காய்க்கக்கூடிய ஒரு ரகம். ஸோ நம்ம முதல்ல பார்க்கறது பாலாஜி ரகம். ஓகேங்களா? நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது தாய் பத்தின்னு சொல்லுவாங்க, இல்லை தாய் பட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தாய்லாந்தை சேர்ந்த ரகம். பொதுவாக அந்த கிழக்காசிய நாடுகளை சேர்ந்த ரகம் எல்லாமே குட்டையாக தான் இருக்கும், ரொம்ப ஹைட் இருக்காது, நிறைய காய்க்கும். அது அந்த மண்ணோட இயல்பு, அந்த அந்த நிறைய பொட்டாஸ் சத்து இருக்கக்கூடிய அந்த மண்ணோடதால அது இயல்பாகவே நிறைய காய்க்கும். தாய்ப்பத்தி ரகம் ரொம்ப ஹை ஈல்டிங் வெரைட்டி, சடசடையாக பிடிக்கும் சொல்லுவாங்களா, அது மாதிரி பயங்கரமாக காய்க்கும். ரொம்ப ஷைனிங்காக இருக்கும் பழம், நல்ல ஷேப்பில் இருக்கும். மற்ற எலுமிச்சை கம்பேர் பண்ணுறப்ப தாய்ப்பத்தி லெமன் வந்து நல்லா ஷேப்பாக இருக்கும். இது ஒட்டுச்செடி. ஒட்டுச்செடின்னு சொல்லும்போது ஏர் லைனிங் பிளான்ட்னு சொல்லக்கூடிய விண்பதின்னு சொல்லக்கூடிய மத்தல்ல உருவாக்கப்பட்ட ஒரு பிளான்ட். இது எப்போ காய்க்க ஆரம்பிக்கும்னா இப்போவே காய்க்க ஆரம்பிக்கும். பட் நாம் என்ன பண்ணணும்னா இதை ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமோ 1.5 ஆண்டுகளோ 2 ஆண்டுகளோ நம்மளுடைய இதை வளர்ச்சியை பொறுத்து நம்ம காய்களை அனுமதிக்கக்கூடாது. அந்த பிஞ்சுகளையும் பூக்களையும் கிள்ளி போட்டுட்டு நம்ம வெயிட் பண்ணணும். செடி நல்லா ஸ்டெமினாவோட நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இதில் காய்களை அனுமதிக்கலாம். தாய்ப்பத்தி லெமனில் என்ன ட்ராபேக்னா உங்களுக்கு முழுமையான மஞ்சள் நிறம் கிடைக்காது. பழத்தில் முழுமையான மஞ்சள் நிறம் கிடைக்காது. நிறைய காய்க்கும், கொத்து கொத்தாக காய்க்கும், ஷைனிங்காக இருக்கும். அப்போ முழுமையான மஞ்சள் நிறம் கிடைக்காது. எனக்கு முழுமையான மஞ்சள் நிறம் ஒரு மேட்டர், அதாவது ஒரு விஷயம் இல்லை எங்கள் மார்க்கெட்டுக்குன்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாய்ப்பத்தியே கையில் எடுக்கலாம். இல்லையா நீங்கள் மிக்ஸ் பண்ணி போடலாம். பொதுவாக எப்பயுமே எல்லா வெரைட்டியும் மிக்ஸ் பண்ணி போடுறது என்றைக்குமே சேஃப். ஸோ நீங்கள் எந்த ஒரு மாவோ பலாவோ வாழையோ எது எடுத்தாலும் சரி, நம்மக்கிட்ட ஒரு 4-5 வெரைட்டி இருக்கிறப்ப வந்து நம்மளுடைய வீழ்ச்சி, அதாவது நம்மளுடைய தோல்வி வந்து ரொம்ப ரொம்ப குறைக்கப்படும். அது நிறைய வெரைட்டி இருக்கிறப்ப ஒன்று நோய் தாக்கல் இன்னொன்று எடுத்துடலாம், ஒன்று டிமாண்ட் ஆனாலும் இன்னொன்று வந்து ரெக்கவர் பண்ணி கொடுக்கும். அதனால் வந்து நம்ம தாய்ப்பத்தி இந்த ட்ராபேக் ஒன்றே ஒன்று என்னென்னா அதோட கலர் மட்டும் தான். ஓகேங்களா? நம்ம அடுத்ததாக பார்க்குறது ஒரு சிறப்பான ரகம். இங்கே பாருங்கள், அதில் பிஞ்சு சின்னதாக இருக்குது. நிறைய இன்னும் பிஞ்சு உள்ள ரகம்லாம் செடியெலாம் நிறையா இருக்குது. நிறைய பூ வந்து கஸ்டமர் எடுத்துட்டாங்க. இதோட பேர் வந்து மார்க்கெட் லெமன் சொல்லுவாங்க. நம்ம சராசரி எல்லா மார்க்கெட்லையும் பார்க்கக்கூடிய ரகம், அதனால் அது பேரே மார்க்கெட் லெமன். நல்ல நிறம், நல்ல கலர், நல்ல ஷேப், உங்களுக்கு நல்ல குண்டு குண்டாக காய்க்கக்கூடிய ஒரு சிறப்பான ரகம். எக்ஸ்போர்ட் அதிகமாகக்கூடிய ரகத்தில் இந்த மார்க்கெட் லெமன் தான் முதல்ல இருக்குது. ஓகேங்களா? நல்ல வந்து ஒரு தனித்துவமான சுவை இருக்கும், நல்ல புளிப்பு. இதுவும் விண்பதிய செடி, அதாவது வந்து ஏர் லேயரிங் பிளான் சொல்லக்கூடிய விண்பதிய செடி. இதில் பாருங்கள், இப்போயே பிஞ்சு பூ இருக்குது. நான் தாய் பற்றி சொன்ன அத்தனை கேரக்டரும் அப்படி தான். இது நீங்கள் இப்போவே பிஞ்சு வரும். நான் நீங்கள் ஒரு 1.5 வருஷத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ 2 வருஷத்துக்கோ நீங்கள் இதை பூக்களை அனுமதிக்கக்கூடாது. அதை எல்லாத்தையும் பிச்சு போட்டு செடி நல்லா பெருசாக்க விட்டதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஈல்டு கொண்டு வரலாம். 15 அடிலேருந்து ஒரு 18 அடி வரைக்கும் நம்ம கேப் விட்டு நடலாம். அது நல்ல ஹை ஈல்டிங் வெரைட்டி, வருஷம் முழுக்க காய்க்கும், நிறைய சாறு இருக்கும். இப்போ பாலாஜி லெமனில் சாறு கொஞ்சம் குறைவாக இருக்கும், அது ரெக்டிஃபை பண்ணுறோம் மார்க்கெட் லெமன். பாலாஜி லெமனில் சாறு குறையும் மாதிரி தாய்ப்பத்தில் கலர் கொஞ்சம் குறைவாக இருக்கும், அதையும் இது ரெக்டிஃபை பண்ணும். ரெண்டத்தை விட இதில் கலரும் சிறப்பாக இருக்கும், சாரும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இது விண்பதிய செடி. பாலாஜி லெமனுக்கு வயசு அதிகம், தாய்ப்பத்தி லெமனுக்கு ஈல்டு அதிகம். பாலாஜி லெமனில் நல்ல ஈல்டு, நல்ல நிறம், நல்ல சாறு, ஆனால் ஆயுசு கொஞ்சம் குறைவு தாய் பாலாஜி கம்பேர் பண்ணுறப்ப. இது வந்து ப்ராக்டிக்கலாக சொல்லலாம். ஒரு 25 வருஷம் காய்க்கலாம், ஒரு 20 வருஷம் வரலும் காய்க்கலாம். அதுக்கப்புறம் 1-2 செடிக்கு பட ஆரம்பிக்கும். ஸோ அப்போ இது நாங்கள் 3 செடியுமே சிறந்த ரகம்னு விவசாயிகிட்ட நாங்கள் முன்னே சொல்கிறோம். உங்களுக்கு எந்த ரகம் வேணுமோ, எது சிறப்பு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ரகத்தை நீங்கள் எடுத்து பண்ணலாம். இல்லை 3 ரகத்தையும் கலந்து வைக்கலாம். ஸோ இந்த நம்மகிட்ட 3 ரகமும் கிடைக்கும். இதுக்கான ஆலோசனை வழங்குகிறோம். இதுக்கான இயற்கை இடுபொருள் என்ன மாதிரி கொடுக்கலாம், என்ன மாதிரி கொடுக்கக்கூடாதுன்ற ப்ராப்பர் கைடன்ஸ் வழங்குகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் உங்களுக்கு எலுமிச்சை ஒட்டு ரகங்களோ இல்லை விதை செடியோ தேவைப்படுதோ உள்ளத்தனையோட தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு இல்லை உங்களுக்கு சவுத் இந்தியா வேறு எங்கே கேட்டாலும் நம்ம எத்தனை செடிகள் கேட்டாலும் நீங்கள் ஒரு செடியிலேருந்து 1000 செடி வரைக்கும் நம்ம சப்ளை பண்ண தயாராக இருக்கும். ரொம்ப தரமான செடிகள் நம்மகிட்ட கிடைக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.